நீங்க பாத்தீங்கன்னா எல்லா என்கவுண்டர்லயும் ஒரே மாதிரியான கதை தான் எழுதுவான் போலீஸ்.
ம்.
பதுக்கி வச்சிருந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்காக போனோம், அந்த துப்பாக்கி எடுத்து எங்களை சுட வந்தா நாங்க சுட்டோம்.
தனிப்படை பிரிவு எதுக்கு சார் உள்ள வர்றாங்க? கொலை பண்ணதான் சார்.
தனிப்படைன்றது அவங்களே உருவாக்கிறது, அது ஒரு துணை முதல்வர் பதவி மாதிரி.
காவல்துறை சொல்றதுதான் நீதிமன்றங்கள் ஏத்துப்பாங்களா?
இல்ல, இருக்கிற சட்டத்தையே யாரும் மதிக்கிறது இல்லை, அதுதான் சிக்கல்.
அதாவது மணிகண்டனை வந்து என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அவங்களுடைய அண்ணன் தங்கப்பாண்டியனும் அப்பா மூர்த்தி இருக்காரு இல்லையா, எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எங்க உயிர் பாதுகாப்பு கிடையாது, என் பையனை சுட்டு கொன்னுட்டாங்க.
சாமி, மகனை கொண்டுட்டீங்களே சாமி.
கண்ணை கட்டி கொண்டு போய் சுடுறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா.
ம்.
என்கவுண்டரே கிடையாது, பச்சை கொலை.
ம். இந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீதர் அவரு வந்து நான் வந்து அப்ரூவரா நான் மாறுவேன் அப்படின்றாங்க.
கேஸ் நீர்த்து போற செய்யறதுக்காக தான் அவர் மாறுறாரு. நீதிமன்றம்ன்றது தான் ஒரு பயம் இருக்க தவிர மற்றபடி அவங்களுக்கு ஆட்சியாளர்கள் மேலாம் பயமே.
ஆனா நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க 1 கோடி வழக்குகள் வந்து நிலுவையில இருக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எத்தனை என்கவுண்டர் நடந்திருக்கு சார் கடந்த 4 வருடத்துல? ஏதாவது ரேஷியோ இருக்குங்களா சார்?
21 என்கவுண்டர் இந்த கடந்த திமுக ஆட்சியில் 4 வருடங்கள்ல மட்டும் சண்முகவேலோட சேர்த்து.
சண்முகவேலோட சேர்த்து,
சண்முகவேல் என்கவுண்டர் அவர் கொலை, மணிகண்டன் Encounter.
சாரி இவன் மணிகண்டன் அந்த வழக்கோட சேர்த்து. Okay okay.
இப்ப இதுலயே பாத்தீங்களா சண்முகவேல் கொல்லுன்ற மோட்டிவ்ல கொன்னாங்களா என்னன்னு தெரியாது, பல செய்தி இதுல அடிபடுது.
ஆக்சுவலி என்ன நடந்தது சார் இது?
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்குல இந்த சண்முகவேல் விசாரிச்சுட்டு இருந்தாரு, கொஞ்சம் நேர்மையா நடந்துக்கினாருன்ற ஒரு செய்தி போயிட்டு இருக்கு.
ம்.
அதுல இந்த வேலுமணி, மணிகண்டன், அந்த எம்எல்ஏ மகேந்திரன், ஏடிஎம்கே மகேந்திரன், இவங்க எல்லாமே எடப்பாடியாருக்கு நெருக்கமானவங்க.
ம். மகேந்திரன் ஏடிஎம்கே, வேலுமணி, எஸ்பி வேலுமணி சொல்றீங்களா சார்?
இந்த பசங்க இப்ப தண்டனை அடைஞ்சிட்டாங்களே,
எஸ்பி வேலுமணி சொல்றீங்களா சார்?
எஸ்பி வேலுமணி, இவங்க எல்லாம் தண்டனை ஆயிட்டாங்க.
ஓகே. ம்.
அப்போ கோர்ட்ல எல்லாம் கதறி அழுறாங்க, ஏதோ செல்வாக்கு இருக்கு, நாமெல்லாம் தப்பிச்சிடுவோம்னு நினைச்சாங்க.
ம்.
ஆனா நீதித்துறை இதுதான் மக்களுக்கு ஏற்படுற ஒரு நம்பிக்கை, நீதித்துறை மேல இருக்கிற நம்பிக்கை இதுதான். தண்டனை ஆயிடுச்சு. இவ்வளவு செல்வாக்கு சிறையில அவங்க இருக்கும்போது சேலம் சிறையில் நாங்களுமே இருந்தோம். யுஏபிஏ வழக்குல கைதாகி நாங்க இருந்தோம்.
ம்.
சிறையிலே அவங்க தனி சாம்ராஜ்யம்.
இந்த 9 பேருக்குமா?
இந்த 9 பேர் அந்த பாலியல் குற்றவாளிகள் சிறை நிர்வாகமா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், அவங்கள வந்து அவ்வளவு செல்வாக்கா பாத்துக்குவாங்க. சிறையில அவங்க விஐபி கைதிகளா இருந்தாங்க. அவங்க அந்த உயர் பாதுகாப்பு பிரிவு HSன்னுவாங்க, ஹை செக்யூரிட்டி பிளாக், அதில் தான் இருப்பாங்க.
ம்.
அவ்வளோ ராஜ மரியாதையோட வருவாங்க போவாங்க. அந்த பக்கம் யாரையும் விட மாட்டாங்க. அவங்க வந்து சிறையிலே அவங்க அந்த இதுக்கு போயிட்டு வர, நீதிமன்றத்துக்கு போயிட்டு வர நேரத்துலலாம் அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாம் கொடுப்பாங்க.
ம்.
மணிக்கணக்கில் போலீஸ் வண்டி நிறுத்திட்டு அவங்க உறவினர்கள் வந்து பேசுறது, அவங்கள சாப்பிட்றதுக்கு எல்லா சட்டவிரோதமான காரியத்தைகளையும் அவங்கள அனுபவிச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
அவ்வளவு செல்வாக்கா இருந்தோம், எப்படி வழக்குல விடுதலை ஆயிரும்ன்ற ஒரு நம்பிக்கையில இருந்த பசங்க அவங்க. இது தண்டனானது இவர் மேல ஒரு கோபம் வர்றதுக்கான பலரும் அதை தான் பேசுறாங்க.
ம்.
இவங்க வந்து அந்த வெஞ்சன்சி, அந்த விரோதத்துலதான் இவர்கள் நமக்கு எதிராக பண்ணாரு அப்படின்ற அந்த காரணத்துக்காக செஞ்சதா ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு காலையில அந்த பகுதியை சேர்ந்த ஒரு மூத்த பத்திரிகை நண்பர் அவர் சொல்றார், எஸ்பி வேலுமணியோட பணம் அவரு நிறைய கருப்பு பணம் வச்சிருப்பார் போல இருக்கு, இந்த பண்ணை வீட்டுல வச்சிருந்திருக்காரு. அப்ப அந்த திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த பகுதியெல்லாம் பார்த்து, ஈரோடு அந்த பகுதியெல்லாம் பார்த்து நிறைய பண்ணை வீட்டுகளை கொள்ளை சம்பவங்களை ஆளை கொண்டுட்டு கொள்ளை அடிக்கிற போக்கு ஒண்ணு இருக்கு.
ம்.
அப்ப இவங்க வந்துட்டு போனாங்கன்றது இவன் போதையில இருந்தான்றாங்க, இவன் யார் என்னன்றது அவனுக்கு போலீஸ் வந்தாங்களா என்னன்றது எந்த அளவுக்கு தெரிஞ்சுட்டு தெரியல. ஆனா யார் கொள்ளையர்கள் போலீஸ் சீருடையில வந்துட்டாங்க, இந்த பணத்தை கொள்ளையடிக்கிறதா வந்திருக்காங்கன்ட்டு இந்த பையன் மணிகண்டன் வெட்டினான்ற மாதிரி இன்னைக்கு ஒரு செய்தி வருது. ஆக எது எப்படி இருந்தாலும் அது ஒரு விரிவான விசாரணைக்கு, அது ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் விசாரிக்கிறதுன்றது அவ்வளவு சரியா இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ உங்க எடப்பாடி ஆட்சியில நடந்த பல அநியாயங்கள் இன்னைக்கு பாதுகாக்கப்படுது.
ம்.
என்ன ஆட்சி திமுக ஆட்சி, எதிர்கட்சின்ற அளவுலையாவது அவங்க மேல நடவடிக்கை எடுத்தா கொஞ்சம் இந்த குற்றங்கள் குறையறதுக்கு இதா இருக்கு.
தேர்தல் பிரச்சாரமே அதுதான் சார். வந்தா நடவடிக்கை எடுப்போம். கோடநாடு வழக்கு
எடுப்பான் கொடநாடு வழக்கு, எல்லா வழக்கும் நீங்க முடங்கி இருக்கு. குறைந்தபட்சம் நம்ம எதிர்கட்சி இவங்க நம்ம அரசியலுக்கு நமக்கு எதிரானவங்கன்ற மாதிரி நடிச்சிருந்தாங்களா, நாளைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, நாம தொடர்ந்து நீடிக்கின்ற அந்த மனநிலை இருந்தது.
ஸ்ட்ராங்கான பாயிண்ட்.
ஒரு சுயநலமா பார்த்தா கூட அவங்க மேல அந்த நடவடிக்கை எடுத்துருக்கணும். ஆனா இவங்க எல்லாருமே ஒரு கூட்டாதான் இருக்கிறாங்களா, இயங்குறாங்களான்ற மாதிரி ஒரு சந்தேகம்.
ம். ம். ம்.
இவ்வளவு பெரிய தப்பு நடக்குது, உடனடியா இதை ஒரு தனிப்படை அமைச்சாங்க, பிடிச்சாங்க, சுட்டாங்க. இப்ப என்ன நடந்துச்சுன்றதை அவனை உயிரோட எடுத்துருக்கலாம். என்ன என்ன இந்த மோதல் கொலைகள் பூரா என்கவுண்டர்னு சொல்றதுல அந்த மோதல் கொலைகள். ஆனா அவங்க சொல்றது முதல்ல நாங்கெல்லாம் ஃபேக் என்கவுண்டர், போலி மோதல்னு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா எல்லா என்கவுண்டர்லயும் ஒரே மாதிரியான கதை தான் எழுதுவான் போலீஸ்.
ம்.
போனோம், கூப்பிட்டு போனோம், அந்த ஆயுதங்களை எடுக்கிறதுக்காக போனோம், அதை எடுத்து எங்களை சொல்றதுக்கு வந்தான். ஆம்ஸ்ட்ராங் கொலையாளி அந்த சேசிங் ராஜா திருவேங்கடம், அதுதான் சொல்றாங்க.
ம். திருவேங்கடம். ம்.
பதுக்கி வச்சிருந்த ஆயுதத்தை எடுக்கிறதுக்காக போனோம், அந்த துப்பாக்கி எடுத்து எங்களை சுட வந்தா நாங்க சுட்டோம். ஒரு போலீஸ் கஸ்டடியில இருக்கிறவரு எப்படி போயிட்டு ஒரு ஆயுதத்தை எடுக்க முடியும், எப்படி தப்பிச்சு ஓட, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது.
ம். ம். ம்.
தமிழ் சினிமாவில் வேணா நான் பார்க்கலாம், போலீஸ் கிட்ட தப்பிச்சு ஓடிடுறது.
ம்.
அது இந்த சின்ன சின்ன இதுல இப்போ போலீஸ் கூட நம்பிக்கை வராங்க, நீதிமன்ற சிறையில இருந்து நீதிமன்றத்தை கூப்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் சிலர் தப்பிச்சிருவான்.
ம்.
ஏன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா வருவாங்க. அவனுக்கு போலீஸ்காரங்களும் அந்த அப்படி பார்க்க மாட்டாங்க, குற்றவாளி தானே ஓடிடுவான், ரொம்ப யதார்த்தமா நட்பு ரீதியா பழகிட்டு பேசிட்டு இயல்பா கூப்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி நேரங்களில் ஒன்று ரெண்டு தப்பிச்சு ஓடுவான். இந்த மாதிரி சென்சிட்டிவ் கேஸ்ல இருக்கிற அக்யூஸ்டுங்களை குற்றவாளிகள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக தான் போவாங்க. எல்லாம் ஆம்சோட தானே போறாங்க, அவன் எப்படி தப்பிச்சு ஓடிட முடியும்? அதெல்லாம் திட்டமிட்டு எழுதுற கதை எல்லாத்துலயும் ஒரே மாதிரி இருக்கும். ஒண்ணு ஆயத்தை எடுத்தான், எங்கள் மேல இப்ப சுடுறதுக்கு பார்த்தான், நாங்க எங்களை தற்காத்துக்காக சுட்டோம். இல்லைன்னா அவர் கொடுவாக கத்தி ஏதாவது எடுப்பார், ஒரு ஏட்டையாவே எஸ்ஐ சின்னதாக விட்டு சின்ன கீரல் தான் இருக்கும். அவர் போய் இப்போ ஹாஸ்பிட்டல் படுத்து ஒரு இது கொடுப்பார், கட்டு போட்டு படுத்து ஒரு போஸ் கொடுப்பாரு, இவரை சுற்றுவாங்க.
கட்டு போட்டுருவாங்க.
இதுதான் வழக்கமாக நடந்துட்டு இருக்கு. இவங்க சொல்றது பூரா மோதல்ன்றது அவர் உண்மையாவே தாக்குனா நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ்க்கு, அது போலீஸ்க்கு மட்டும் இல்லை, பொதுமக்களுக்கும் அது இருக்கு.
ம் ம்
அந்த தற்காப்பு நடவடிக்கைன்றது பொதுமக்களுக்கு இருக்கு.
ம்.
அதனால போயிட்டு இப்போ எல்லாத்துலயும் ஓடணும், எங்களை சுட வந்தான், கத்தியில வெட்டணும், நாங்க எங்க தற்காப்பு ஒரே மாதிரி கதை எழுதுறாங்க. இந்தியா முழுக்க இந்த கதை ஒரே மாதிரி தான் போயிட்டு. அது
பட் இந்த எஸ்எஸ்ஐ சண்முகவேல் வழக்கை பொறுத்த வரைக்குமே அந்த ஆதாரங்களை ஈஸியா நம்ம எடுத்துட முடியும் தானே சார்? சிசிடிவி கேமரா அங்க இருந்திருக்கும் தோட்டத்துல.
உறுதியை இவ்வளவு பெரிய ஒரு மேனேஜர் போட்டு பாத்துக்கிறாரு, சிசிடிவி இருக்கணும்.
ம் ம்
ஆனா ஒருவேளை போலீஸ் ஸ்டேஷன் கேமரா மாதிரி வேலை செய்யலையே கேமரா இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு வாக்கி டாக்கி வச்சிருப்பாரு, இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருது, இந்த மாதிரி குடிச்சிட்டு இவங்க ரகலை பண்றாங்கன்னா அந்த இன்ஃபர்மேஷன் வருது. இது இப்படி நம்ம எடுக்கணும்னு நினைச்சோன்னா ஆதாரங்களா நம்ம எடுத்துடலாம், அந்த வழக்குல இருந்து நம்ம எடுத்துக்க முடியும்.
நிறைய எடுக்கலாம் எடுக்கலாம். இந்த வழக்குல நிறைய அரசியல் பின்புலம் இருக்கிறதா தான் எல்லாம் ரெண்டு வகையா சந்தேகப்பட்டாலும் பின்னால அது இருக்கு.
ஏன்னா அந்த நீங்க பாத்திருப்பீங்க சார், இந்த ஒரு வீடியோ வந்தது பாருங்க. அதாவது மணிகண்டனை வந்து என்கவுண்டர் பண்ணிடுறாங்க. அவங்களுடைய அண்ணன் தங்கப்பாண்டியனும் அப்பா மூர்த்தி இருக்காரு இல்லையா, தோட்டத்துல வேலை பார்த்தவங்க ரெண்டு பேரையும் வந்து போலீஸ் வண்டியில ஏத்தும் போது ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, எங்க உயிர் பாதுகாப்பு கிடையாது, என் பையனை சுட்டு கொன்னுட்டாங்க, இந்த காவல்துறை தான் இதுக்கு வந்து காரணம்.
இல்ல, இவரு இந்த மணிகண்டனே போய் ஒரு நீதிமன்றத்துல சரணடைஞ்சிருக்காரு.
அவரை எப்படி என்கவுண்டர் பண்ணாங்க இப்ப?
அந்த நீதித்துறை நடுவர் வந்து இது என்னுடைய லிமிட்ல வரல, என் ஜூரிசெக்ஷன்ல வரல, அதனால நீங்க இப்போ அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கு பிறகு போய் எஸ்பி, திருப்பூர் எஸ்பி கிட்ட சரண்டர் ஆயிருக்காரு.
ம் ம். ஓகே.
எஸ்பி கிட்ட சரண்டர் ஆனாலதான் கொண்டு போய் இவங்க என்கவுண்டர் கொலை பண்றாங்க. இது என்கவுண்டரே கிடையாது, பச்சை கொலை.
ம் ம்.
எஸ்பி கிட்ட சரண்டர் ஆனவர் திருப்பூர் எஸ்பி கிட்ட போய் சரண்டர் ஆயிரு. அங்க இவர் நம்ம டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர் தலைமையில தான் இந்த கொலையை நடந்திருக்கு. அவர் மேல ஒரு நல்ல மனிதர் மாதிரி தோற்றம் இருக்கு அவரை பார்த்தோம்னா. ஆனா இவ்வளவு உள்ளார ஒரு இது இருக்குன்றது புரியல,
பட் இது வரைக்குமே நடந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த புள்ளி விவரங்கள் படி பாத்தீங்கன்னா இந்த என்கவுண்டர் அதற்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கேயுமே இல்லைல்ல சார்.
இதுவரையும் கிடைக்காது.
எனக்கு ஒரு கேள்வி உண்டு அந்த மாதிரி.
எங்க கொலை பண்ற திட்டமிட்டு தெரியுது, நாம தப்பு பண்றோம் அப்படின்னு போய் ஆதாரத்தை வச்சுட்டு செஞ்ச மாட்டிக்கொண்டு தெரியும்.
ம். இதை வந்து நீதிமன்றங்கள் கேட்க மாட்டாங்களா சார் கேட்கிறேன். இல்ல காவல்துறை சொல்றதுதான் நீதிமன்றங்கள் ஏத்துப்பாங்களா?
இல்ல, பெரும்பகுதி காவல்துறை சொல்றத கொஞ்சம் கேட்டுக்கிறாங்க. எனக்கு கீழ்நிலை நீதிமன்றத்துல தானே எல்லாமே நடக்குது.
ம்.
அப்ப ஹைகோர்ட்டு அந்த அளவுல ஹைகோர்ட் வரும்போது கொஞ்சம் காவல்துறைக்கு ஒரு சின்ன பயம் வர இடம் உயர் நீதிமன்றம் தான். உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்னா ஒரு சின்ன பயம் வரும், அவ்வளவுதான்.
இதெல்லாம் அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிடுவாங்க மாவட்ட நீதிமன்றங்கள்.
இதெல்லாம் சாதாரணமா கடந்து போயிடுவாங்க, சரி கட்டிடுவாங்க.
ம் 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 ம்.
ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு சரி கட்டிடுவாங்க.
இந்த மாதிரி குற்றங்களை தடுப்பதற்கு காவல்துறை மரணங்கள் இல்லைன்னா வந்து என்கவுண்டர் இதை தடுப்பதற்கு மனித உரிமை ஆணையம் வந்து என்ன பண்ணலாம் சார்? என்ன பண்ண அந்த மாதிரியான குற்றங்களை தடுக்க முடியும்?
நிறைய கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. மனித உரிமை ஆணையம் வந்து நிறைய கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா எதையுமே இவங்க பின்பற்றதில்லை. அதுதான் இதுல இருக்கிற சிக்கலே.
ம்
இருக்கிற சட்டத்தையும் மனித உரிமை ஆணையங்கள் போன்ற ஆணையங்கள் கொடுக்குற அந்த கைட்லைன்ஸையும் முறையா பின்பற்றினாங்களாவே இந்த பிரச்சனையே வராது. இந்த யாரும் சட்டத்தை மதிக்கிறது, முதல்ல போலீஸ்காரங்க சட்டத்தை மதிக்கிறது இல்ல. சட்டத்தை மதிச்சு சட்டப்படி நடந்துக்கிட்டா இந்த சிக்கல்லாம் வரவே வராது.
அப்ப அதற்கு மேல மனித உரிமை ஆணையம் வந்து என்ன பண்ண முடியும் சார்?
மனித உரிமை ஆணையம்ன்றது ஒரு ரெக்கமெண்டேஷன், பரிந்துரை செய்யற ஒரு வழிகாட்டுற அமைப்பு தான். அவங்களுக்கு தண்டிக்கிற அதிகாரம் கிடையாது, தண்டனை கொடுக்குற அதிகாரம் கிடையாது. ரெக்கமெண்டேஷன் தான் பண்ண முடியும்.
பொதுநல வழக்கு அவங்க பண்ண முடியுமா சார்? பொதுநல வழக்கு கோர்றது
இல்ல, அரசுக்கு பரிந்துரை பண்ணுவாங்க. இந்த இப்படி நடந்திருக்கு, இவர் மேல இந்த நடவடிக்கை எடுங்க, இப்படி செய்யுங்க அப்படின்னு அந்த பரிந்துரை தான் கொடுப்பாங்க. தண்டிக்கிற அதிகாரம் ஆணையத்துக்கு கிடையாது.
ஆனா ஹியூமன் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் வேற வேற வழிகள்ல அவங்க மூவ் பண்ணவே முடியாது. அரசுக்கு பரிந்துரை செய்யறது மட்டும்தான் அந்த வழிமுறைகள் மட்டும்தான்.
அரசுக்கு விசாரிக்கலாம், என்ன நடந்திருக்கிறது பார்த்துட்டு அரசுக்கு சின்ன சின்ன இதுல அவங்க பரிந்துரைகள் தான், சின்ன அபராதம் விதிக்கிறது அந்த மாதிரி இதுதான் பண்ணாங்க.
ம்.
முழுக்க அவங்க தண்டிக்கிற அதிகாரம் அவங்க கிட்ட இல்லை. எந்த ஆணையத்துக்கும் அதிகாரம் அந்த ஆணைய தண்டிக்கிற அதிகாரம் கிடையாது.
ம். ம்.
அரசுக்கு பரிந்துரைப்பாங்க, இப்படி தப்பு நடந்திருக்கு, இந்த தப்பு செஞ்சிருக்காரு, இவர் மேல இந்த நடவடிக்கை எடுங்க, நடவடிக்கை முறையை எடுங்கன்றதுதான் பரிந்துரை பண்ணுவாங்க.
ம். ம்.
அதை கண்டுபிடிச்சி அந்த விசாரணை பண்ணி ஆய்வு பண்ணி அதை வெளிக்கொண்டு வர்றது வேலையை தான் செய்யறாங்க. நிறைய வழிகாட்டுதல சொல்றாங்க, இது இந்த மாதிரி நடந்துக்குங்க அப்படின்றதெல்லாம் மனித நேயத்தோட நடந்துக்குங்க, சட்டத்தை மீறாதீங்க, இந்த மாதிரி வழிகாட்டுதல் சொல்றாங்க.
ம். ம்.
இருக்கிற சட்டத்தையே யாரும் மதிக்கிறது இல்லை, அதுதான் சிக்கல். இப்ப காவல்துறையினர் வந்து அவங்களுக்கு காவல்துறையில பல வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வச்சிருக்காங்க.
ம்.
உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் நிறைய கைடன்ஸ் கொடுத்துக்கிறாங்க, நிறைய தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்காங்க. இதையே அவங்க பின்பற்றுறதில்லைன்றதுதான் ஒரு வருத்தமான செய்தி. ஏன்னா தனக்கான அதிகாரம், காவல்துறைன்னு நம்மளுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, நம்ம எப்படி வேணாலும் நடந்துக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க.
ம். ம்.
அந்த சிக்கல் தான்.
ம்.
ஏன்னா முதலமைச்சரோட துறை ஒரு சின்ன இதுனா கூட கவர்மெண்ட் கெட்ட பேர் வருன்றதுனால அது மூடி மறைச்சிருவாங்க, நம்மளை காப்பாத்திடுவாங்க. அந்த மனநிலையில இருக்கிறது தான் பெரும்பகுதியான சிக்கல் காரணம்.
ஸோ இப்போ பெனிக்ஸ் ஜெயராஜ் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீதர் உங்களுக்கு தெரியும், காவல்துறை அதிகாரி, அவர் வந்து நான் வந்து அப்ரூவரா நான் மாறுறேன் அப்படின்றாங்க.
சரி,
ஸோ அதற்கான நடைமுறை என்ன சார்?
அவரு அப்ரூவரா மாறினாலும் அதில் கேஸ் நீர்த்து போற செய்யறதுக்காக தான் அவர் மாறுறாரு அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க.
Super sir.
அவர் சரியான ஆள் இல்லை, அவ்வளவு நேர்மையான இருக்கணும்னு அவரு முதல்ல சொல்லியிருக்கலாங்க.
ம். ம்.
இப்போ வந்து அப்ரூவர் ஒரு நாள் போய் ஜெயில இருந்த பிறகு கேஸு காலி பண்ணுன்றதான் ஒரு திட்டம்.
ம். ம்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறையில நிறைய வழக்குகள் காவலர் உயர் அதிகாரிகளே குற்றவாளிகளா தண்டிக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
இப்போ பென்னிக்ஸ் ஜெயராஜ் வழக்குல இருந்த அந்த காவலர் ஸ்ரீதர் சொன்னீங்களே, அந்த மாதிரி போனாங்க.
மொத்த பேரையும் அரெஸ்ட் பண்ணாங்களே சார்.
இப்போ அவங்கெல்லாம் உறுதியாக தண்டனை ஆகும்.
ம்.
அதே மாதிரி பல வழக்குல இந்த கண்ணகி முருகேசன் வழக்குல ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் போயிருக்காங்க.
ம். ஆமா. ம்.
வாச்சாத்தி வழக்குல பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வனத்துறையும் காவல்துறையும் வந்து நிறைய பேர் எந்த பெனிஃபிட்டும் வாங்காமே ரிட்டையர்மெண்ட் ஆகாம செத்தே போயிட்டாங்க.
வாச்சாத்தி வழக்கு, எஸ். ம். ம்.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வரையும் வழக்கு போயிட்டு இருக்கு. அதனால சட்டப்படி சில அமைப்பு, மக்கள் அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள், மக்கள் இயக்கங்கள் வந்து ஜனநாயக அமைப்புகள் இந்த மாதிரி பிரச்சனைகளை எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு நெருக்கடி அப்பதான் வருது. அப்ப நீதித்துறையும் கொஞ்சம் சரியா பாக்குறதுனால இந்த மாதிரி நேரங்கள்ல தண்டிக்கப்படுறாங்க. அந்த ஒரு சின்ன பயம் இருக்கு. நீதிமன்றம்ன்றது தான் ஒரு பயம் இருக்கே தவிர மற்றபடி அவங்களுக்கு ஆட்சியாளர்கள் மேலாம் பயமே கிடையாது. அவங்க நம்மால், நாம ஆட்சியாளரோட இல்லை ஆட்சியாளர் நம்ம ஆள், அந்த இதுல போயிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப நிறைய வழக்குகள் அந்த மாதிரி தப்பு தப்பா பண்ணுவாங்க, விசாரணையே தப்பு. இப்ப நாங்க சேலம் நீதிமன்றத்துல கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவோட வழக்கு போயிட்டு இருக்கு.
ம்.
அவரு பொது உடைமை கட்சி சேர்ந்தவர்.
சரி.
95ல ஒரு ஒசூர் பேருந்து நிலையத்துல வச்சு ஒருத்தரை வெட்டுறாங்க.
ம்.
அந்த வழக்குல ஒருத்தரை சாட்சி இது குற்றவாளி ஆக்குறாங்க. ஒரே பேர்ல, அதே பேர்ல அண்ணன் முதல் குற்றவாளி, ரெண்டாவது தம்பி வர்றாரு. அந்த தம்பி பேர்ல இருக்கிறதுக்கு இன்னொருத்தர் அதே பேர்ல இருக்கிற அதே ஊரை சேர்ந்தவரை கொண்டு போய் நீதிமன்றத்தை சரணடைய வைக்கிறாங்க. ஒரு சார்ஜ் ஷீட் எல்லாம் போட்டு கோர்ட்டு நீதிமன்றத்துக்கு போயிடுது, குற்றப்பத்திரிகைலாம் தாக்கல் பண்ணிடுறாங்க. ஒரு இன்னொரு கொலை நடக்கும்போது தான் இதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ உயர்நீதிமன்றத்தில் போட்டு மறு விசாரணைக்கு உத்தரவு வாங்கி அந்த விசாரணையில ஒரு காவல் துணை கண்காணிப்பாளர் விசாரிக்கிறார், விசாரணை அதிகாரியா இருந்து விசாரிக்கிறார்.
ம்.
அப்ப பார்க்கக்குள்ளதான் அந்த ரெண்டாவது அக்யூஸ்டா இருக்கிற ஒருத்தர் அந்த பேர் உள்ளவர் பதிலாக வேற ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தை சரணடைய வச்சிருக்காங்க அப்படின்னு அந்த விசாரணையில கண்டுபிடிக்கிறார். அப்பதான் அந்த அந்த சரணடைஞ்சவரையும் குற்றவாளி ஆக்குறாங்க. அதுக்கு அந்த வழக்கை விசாரணை பண்ண ஒரு ஆய்வாளர், அது கொலை வழக்கு, அந்த கொலை வழக்கு விசாரணை பண்ண அந்த ஆய்வாளர் இப்ப குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்காரு. அந்த வழக்குல இதை சரியா கண்காணிக்கலன்ட்டு அப்ப காவல் கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர் இருந்தவர் அவரும் குற்றவாளியா சேர்க்கப்பட்டிருக்காரு.
ம்.
இந்த விசாரணை நடக்கும்போது சொன்ன ஒரு காவல்துறை நண்பர் சொன்னார், அந்த விசாரணை அதிகாரி கிட்ட சொல்லியிருக்காரு, இவங்க ரெண்டு பேரும் அதுல முதல் குற்றவாளிகள், இவங்க ரெண்டு பேரையும் குற்றவாளியா சேர்த்தே ஆகணும், இவங்களை சேர்த்தலன்னா இந்த வழக்கை சார்ஜிட்டே போடாதீங்க விட்டுருங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த அளவுக்கு நேர்மையான அதிகாரிகள் இன்னைக்கு காவல்துறையில இருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் எல்லாம் குறையா சொல்ல, இந்த மாதிரி தப்புன்றவங்க மாட்டிட்டு போறதும் மாட்டிட்டு முழிக்கிறதும் இன்னைக்கும் சேலம் நீதிமன்றத்துல வாய்தா வாய்தாக்கு வந்து நிக்கிறாங்க.
ம்.
நிக்க முடியல அந்த காவல் ஆய்வாளர் இருந்தவர் எல்லாம் பணி ஓய்வு பெற்றாங்க. இப்ப நிக்க முடியாத அளவுக்கு வந்து நிக்கிறார். அப்போ அதிகாரம் இருக்குன்றதையே எதையாவது பண்ணிட்டு மாட்டிக்கின்னு நடக்கும்போதுதான் அந்த சிக்கலுக்கு உள்ளாகும் போது அவங்களுக்கு அது புரியுது, தப்புன்ட்டுமான்ட்டு.
ம்.
அந்த மாதிரி எல்லா நேரங்களிலும் இவங்க தப்பிச்சிடலாம் முடியாது. மனித உரிமையை சார்ந்த விஷயங்களை மாந்தநேயத்தோ மனித நேயத்தோட மக்கள் நாம வந்து மக்களுக்காக வேலை செய்யறோம், மக்களுடைய வரி பணத்துல இருந்து நம்ம சம்பளம் வாங்குறோம்.
ம்.
ஏன்னா அவங்கெல்லாம் யாரும் இங்க அவங்க முதலாளிகளை யாரும் சம்பளம் கொடுக்கல, நம்முடைய வரி பணம்.
ம்.
நாம தீப்பெட்டி வாங்குறது கூட நம்ம வரி கட்டுறோம்.
ம்.
ஒரு ரூபாய் தீப்பெட்டி வாங்குறதால நம்ம அரசுக்கு வரி கொடுக்குறோம்.
ம்.
இந்த 1 ரூபாய் 50 பைசாவில இருந்து தான் இவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க.
ம்.
அப்ப நான் மக்களுக்கு வேலை செய்யறோம், மக்களுடைய வேலையாளுன்ற அந்த உணர்வோட இவங்க செயல்பட்டாங்களா இந்த காவல்துறை அதிகாரிகள் அல்லது ஆட்சியாளர்கள், எங்க முதலமைச்சர் கூட நான் கொடுக்குற பணத்துல தான் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவன் கொள்ளடிக்கிறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சம்பளம் வாங்குறாங்க.
ம், ம். <laughs>
எங்க அம்மா முன்ன இருந்தவங்க கூட ₹1 சம்பளம் வாங்கினாங்க. அது கூட எங்க மக்கள் பணம் தான், நாம கொடுக்குற அந்த வரி பணம் தான். அதனால நாங்களாம் மக்களுக்கு வேலை செய்யறோம், மக்கள் ஊழியர்கள் என்ற அந்த மக்களுக்காக வேலை செய்யறோம், மக்கள் ஊழியர்கள் என்ற அந்த மனநிலையில இவங்க இருந்தாவே இந்த பிரச்சனைலாம் வராது. ஏன்னா தப்பு ரொம்ப நாளைக்கெல்லாம் செஞ்சு எல்லா வாட்டியும் போயிட்டெல்லாம் இருக்க முடியாது. இப்போ நிறைய காவல்துறை அதிகாரிகள் இப்போ நாமளே பார்க்குறோம். இப்போ நாமளே நிறைய விலக சொன்னோம் சம்பவங்கள்ல நிறைய பேர் அந்த மாதிரி மாட்டியிருக்காங்க.
ஆமா.
அதனால அவங்க கொஞ்சம் சட்டப்படி நடந்ததுனால அவங்களுக்கும் பாதுகாப்பானது, மக்களுக்கும் பாதுகாப்பானது.
இந்த தனிப்படை பிரிவு எதுக்கு சார் உள்ள வர்றாங்க? அதுதான் வந்து இந்த அஜித்குமாரோட வழக்குல அந்த 6 பேர் தானே அடிச்சு கொலை பண்ணதா சார்?
தனிப்படைன்றது அவங்களே உருவாக்கிறது. அது ஒரு துணை முதல்வர் பதவி மாதிரி.
ம், ம். அதிகாரம் இல்லாத ஒரு பதவி.
அவங்களே கொஞ்சம் வேலை செய்யறவங்க கூப்பிட்டு ஒரு டீமா போட்டு நீங்க இதை பாருப்பா அப்படின்னுவாங்க.
ம். அவங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க சார் இந்த மாதிரி அடிச்சு விசாரிக்கிறதுக்கு?
அது அவங்க அதிகாரிங்க தான், டிஎஸ்பி அந்த அளவுல இருக்கிறவங்க, எஸ்பி அந்த அளவுல இருக்கிறவங்க
இப்ப இந்த மாஞ்சோலை படுகொலை வழக்கு தெரியும்ல சார் உங்களுக்கு?
தான். தெரியும் சொல்லு.
திருநெல்வேலியில நடந்தது உங்களுக்கு தெரியாம இருக்காது. அது எப்படி போயிட்டு இருக்கு சார்? அதுல நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, தண்ணிக்குள்ள ஆத்து.
நிறைய பாதிக்கப்பட்டு வழக்கு போயிட்டு இருக்கு, வழக்கு போயிட்டு தான் இருக்கு.
ம், ம். இன்னும் வழக்கு அது போயிட்டு இருக்கு. ஆனா நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றாங்க 1 கோடி வழக்குகள் வந்து நிலுவையில இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நாளுக்கு நாள் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் குற்ற சம்பவங்கள் அப்படின்ட்டு அதிகரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்குல்ல சார்?
வழக்குகள் இப்போ ஒரு வழக்கு இப்போ 20 வருஷம் 15 வருஷம் விசாரிக்கப்படாமலே நிலுவையில் கிடக்கிற வழக்குகள் அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
இந்த கோடிக்கணக்கான வழக்குகள் இருக்கும்போது அப்ப குற்றம் செய்றவன் என்ன பண்ண போறான்?
ம். ம், ம்.
ஒரு பயம், அச்சம் எல்லாம் போயிடுது இல்லை.
ம்.
அதனால கொஞ்சம் நீதி பரிபாலனமும் கொஞ்சம் வேகமா இருக்கணும். தீர்ப்புகளும் வந்து அப்பப்ப வருஷ கணக்குல நிறைய வழக்குல பாத்தீங்கன்னா குற்றம் செய்யறவன் உண்மையாவே குற்றம் செஞ்சிருப்பான், அந்த வழக்கு முடியறதுக்குள்ள செத்துட்டு இருப்பான். வயசாகி ஏதோ ஒரு இதில் போயிடும். இப்போ 20 வருஷம் 30 வருஷம் இருக்கும்போது என்ன இப்போ நான் முன்ன சொல்லிட்டு இருந்த வழக்கு பார்த்தீங்கன்னா 95, இன்னைக்கு என்ன 35 வருஷம் பக்கம் ஆகி போச்சு.
ம். ஆயிடுச்சு. ஸோ இப்ப இந்த ஆணவ படுகொலை முன்னிட்டு ஹியூமன் ரைட்ஸோட பார்வை என்னவாக இருக்கு சார்? இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த விடயங்கள்லாம் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க.
இல்லை, ஆணவ படுகொலை நிறைய பேர்லாம் தனி சட்டம் ஏற்றணும், தனி சட்டம் ஏற்றணும், ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் ஏற்றி செய்யறதெல்லாம் சரிதான்.
அது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
ஆனா இப்ப இருக்கிற சட்டங்களே நடைமுறைப்படுத்தினாவே சரியா இருக்கு.
பேசியார்.
இப்ப இருக்கிற வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு, இப்ப அதையே இருக்கிற சட்டம் இது நடைமுறை, இன்னொரு சட்டம் வந்து அதையே பண்ணிட போறாங்க.
ம்.
இந்தி இந்த BNS இப்போ சட்டம் முன்ன இந்திய தண்டனை சட்டம் மாதிரி BNS ஆயிருக்கு.
ம்.
இந்த சட்டப்பிரிவுல எல்லாத்துலயும் இது இருக்கு. இல்லாம சிறப்பு சட்டங்களும் இருக்கு. SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு.
ம்.
இப்போ இவங்க கேட்குற அந்த சட்டம் தான் சிறப்பு சட்டம், ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்காக தடுப்பு சட்டங்கள் வேணுன்றாங்க. இப்ப இந்த சட்டத்திலேயே நிறைய பெரிய பாதுகாப்பு இருக்கு.
ம்.
இந்த சட்டத்தை அமுல்படுத்தினாவே போதும். அந்த மாதிரி நேரங்கள்ல இதையே பயன்படுத்தலாம்.
ம்.
இன்னொரு அதுக்கு ஸ்பெஷலா ஒரு சட்டம் போட்டு, அதுதான் இப்ப என்ன சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்காத ஆகாயத்தை கழிச்சு வைக்கணும் போனான்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரிதான் இருக்கு.
வானத்துல. ம்.
இருக்கிறத இப்ப கையில வெண்ணையை வச்சுட்டு அலையிற மாதிரி பேசிட்டு.
ம்.
ஏன் அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து
சிறப்பு சட்டம் தேவை, நம்ம அதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு உடனடி தேவைன்றது இருக்கிறதையாவது பயன்படுத்த நடைமுறைப்படுத்துங்கன்றது. அதை செஞ்சே ஓரளவுக்கு
ஏன் அதை முன்னெடுக்கிறாங்க சார்? புதிதாக ஒரு சட்டம் இன்னைக்கு கூட ஒரு மார்னிங் ஒரு ஆர்ப்பாட்டம் பார்த்திருப்பீங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்து.
இல்ல, அது சரியானதான். சிறப்பு சட்டம் கேட்கறதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்ல, இப்ப இருக்கிற சட்டத்தையே நடைமுறை இன்னொரு சட்டம் வந்து போட்டு அவங்க பண்ணிட போறாங்க.
இல்ல உங்களோட பார்வையில உங்களுடைய அனுபவத்துல புதிதாக ஒரு சட்டம் ஏற்றும் பொழுது இந்த மாதிரியான குற்றங்களை தடுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இப்ப எல்லாம் இப்போ இவரு சண்முகவேல் எஸ்ஐ சட்டம் அவர் என்ன கொன்னு சொல்லி சொல்லுது.
ம் ம்
யாரை கொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இருக்கிறது சட்டங்கள் நிறைய சட்டம் இருக்கு. தப்பு குற்றங்களை தடுக்கிறதுக்கு சட்டங்கள் போதுமான அளவுக்கு இருக்கு.
ம்
நம்ம சட்ட அமைப்பு முறைன்றது உண்மையிலேயே ஓரளவுக்கு வலுவானது தான். அதை நடைமுறைப்படுத்துறதுல தான் சிக்கல். இம்ப்ளிமெண்ட் பண்ணாவே போதுமானது.
ம் ம்.
இப்போ புது சட்டங்கள் எல்லாத்துக்கும் சட்டம் புதுசு புதுசாக கூட கொண்டு வரட்டும், ஒன்றும் தப்பே கிடையாது. இருக்கிறதே நடைமுறைப்படுத்தலைன்றதான் நம்ம குற்றச்சாட்டு. இருக்கிற சட்டங்களை முறையா நடைமுறைப்படுத்தினாவே செயல்படுத்தினாவே குற்றங்களை குறைக்க முடியும்.
நீங்க விதிமுறைகள் இருக்கும்போது விதிவிலக்கு வந்துருது இல்ல சார்?
அது
இல்ல சட்டத்தில் இருக்கக்கூடிய சில ஓட்டைகள் அதை பயன்படுத்தி தானே இப்ப குற்றவாளிகள் வந்து வெளியில வர்றாங்க.
அது அந்த வாய்ப்பு குற்றவாளிகளுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. பணம் இருந்தா எதெல்லாம் பண்ணி தப்பிச்சுக்க முடியுன்ற ஒரு நிலை இருக்கு.
ம்
பாதிக்கப்பட்டவனே விலைக்கு வாங்குறாங்க.
ம்
வந்து சாட்சி நீதிமன்றத்தில் வரக்குள்ள எனக்கு மேஜிஸ்ட்ரேட் முன்னால பழைய ஐபிசிஎல் தான் 164 வாக்குமூலம் கொடுத்துருப்பாங்க. நாங்களே எடுத்து நாங்க பார்த்த வழக்குகள்லேயே கடைசி வரையும் நம்ம உறுதியா எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள எப்படியாவது பேசி சரி பண்ணிடுவாங்க சாட்சிகளை.
ம்
பாதிக்கப்பட்டவங்க யாரும் அந்த அவங்களே சம்மந்தப்பட்டவங்களை பேசி எல்லாம் சரிப்படுத்திடுவாங்க. நீதிமன்றத்தில் கூண்டுல ஏறி சாட்சி சொல்லக்குள்ள எதுவுமே தெரியாதுன்ட்டு போவாங்க.
ம்
அந்த அளவுக்கு தான் மக்களையும் அந்த அளவுக்கு சில இதுல உறுதியா இருந்து தண்டனை வாங்கி கொடுக்குறது.
இதுல முக்கியமான ஒரு கதாபாத்திரம் வழக்கறிஞர். நீங்க அந்த பகுதிக்கு வரவே இல்லை. இப்ப யுவராஜ் வழக்காக இருந்தாலும் சரி, அஜித்குமார் வழக்கு, அபிராமி வழக்கு, இவங்களுக்கு வாதாடுவதற்கும் வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல சார்.
அவங்களுக்கு குற்ற இவ்வளவு பெரிய தவறு பண்றவங்களும் வாதாடுறதுக்கு இது செய்யறாங்க. அது தொழில் முறை, தொழில் தர்மம்னு கூட சொல்லுவாங்க. ஆனா பாதிக்கப்பட்டவங்களுக்காக உறுதியா நின்று செய்யறதுக்கும் வழக்கறிஞர்கள் இருக்காங்க. பணம் வாங்காம சொந்த பணத்துல யுவராஜ் அந்த கோகுல்ராஜ் வழக்கெல்லாம் பாத்தீங்களா, பாப்பா மோகன் உண்மையிலேயே அவ்வளவு டெடிகேட்டிவ்லாம் யாரும் இருக்கும் ஓடுவார்.
பாப்பா மோகன் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற வன்கொடுமை தடுப்பு வழக்கத்துல பெரும்பகுதியான வழக்குல அவர் தான் சிறப்பு வழக்கு, அரசு வழக்கு
இந்த வழக்கு கூட எடுத்துருவாங்க சார் அவங்க. கவின்குமாரோட வழக்கு கூட அவங்க தான்.
அவருக்கு போயிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல இருக்கிற வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ பதிவு பண்ணியிருக்கிற வழக்குல பெரும்பகுதியான வழக்கு அரசு சிறப்பு வழக்கறிஞர் தமிழ்நாடு பூரா ஓடுறாரு. அவரு அந்த சமூகத்து அவரு வந்து அந்த சாதி இருக்கக்கூடாதுன்றாரு, அந்த மக்கள் மீது அந்த அடக்குமுறை இருக்கக்கூடாது, அந்த அந்த பார்வையில தான் பாக்குறாரு. அவரு அந்த சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது, அவருக்கு அந்த பாதிப்பு கிடையாது.
ம்
அவரு அந்த கொடுமை பார்த்து துடிக்கிறாரு, ஓடுறாரு.
ம்
நம்மளெல்லாம் ஆச்சரியமா இருக்கும். அவரு அந்த ஓடுறத பார்த்தோம்னா அவர் வயசுக்கு ஈடு கொடுக்க முடியாது.
ம்.
தூத்துக்குடியில இருக்கிற மதுரையில இருக்க, திருநெல்வேலி நோருக்கு, கோயம்புத்தூர், அடுத்த நாள் சென்னை நோரு, நம்மளால முடியவே முடியாது.
போராட்டங்களையும் வந்து கலந்துக்கிறார்.
போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள்ல இருப்பாரு, நீதிமன்ற போராட்டத்துல இருப்பார், மக்கள் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் உறுதியா இருப்பார். அந்த மாதிரி நிறைய வழக்கறிஞர்கள் மக்களுக்காக செய்யறதுக்கு முன் வந்து அவங்க கட்டணம் இல்லாம இப்ப அவங்கெல்லாம் கோடிக்கணக்கில் கொடுத்து தான் அந்த குற்றவாளிகள்லாம் இது பண்ணிக்கிறாங்க. ஆனா இவங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த மாதிரி நாங்க ஆறுதலா இருக்கு, நாங்க இருக்கிறோன்ட்டு உறுதியா வந்து நீதிமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் நின்று போராடுறதுக்கு இந்த மாதிரி ஜனநாயக சக்திகள் வழக்கறிஞர்கள் நிறைய இருக்கிறாங்க.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் சரி சார், உள்ள வழக்காடும் பொழுது தமிழ் மொழியை வந்து ஏன் கொண்டு வரக்கூடாது? இது ஒரு போராட்டத்தை வந்து பாப்பா மோகன் வழக்கறிஞர் முன்னெடுத்தாங்க.
இல்லை, உயர் நீதிமன்றத்துல அந்த போராட்டம் நீண்ட காலம் நடக்குது.
அதனால அந்த கேள்வி இருந்தது.
அதுக்கான ஒரு குழுவை அமைச்சு அந்த தமிழ் மொழிக்கு போராட்ட வழக்காடு மொழியா வந்து தமிழ் இருக்கும் நீதிமன்றத்துல, அவனுக்கு கீழமை நீதிமன்றத்துல எப்பயும் அந்த தமிழ் வழக்காடு மொழியா தான் இருக்கு, அது பிரச்சனை.
ம். ம்.
உயர் நீதிமன்றத்துல அதுக்கான போராட்டங்கள் தொடர்ந்து அதுக்கான ஒரு வழக்கறிஞர் அது வழக்காடிக்கும் புரியாது.
ம். ஏன்னா குற்றவாளிக்கு என்ன பேசுறாங்க அப்படின்றது கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
இப்ப நாம வழக்கு தொடுக்கிறோம், நம்ம வக்கீல் என்ன பேசுறாரு நம்மளுக்கு புரிய போகுது.
ஆமா. ம். ம். ம்.
சாதாரண ஜனங்கள் அவர் ஆங்கிலத்துல பேச போறாரு, இவருக்கு தமிழே நம்ம ஆளுக்கு சரியா தெரியாது, தமிழே கொஞ்சம் எல்லாம் பேசுனா அவர் வேற மொழின்னு நினைச்சுக்குவாரு.
ம். ம்.
அப்ப தமிழ்ல வந்து வழக்காடணுன்றத அந்த உரிமை வேணுன்றதுக்காக அதுக்காக இப்போ சாகர அளவுக்கெல்லாம் நம்ம வழக்கறிஞர் தோழர்கள்லாம் பட்டினி போராட்டம்லாம் தொடர்ச்சியா பண்ணாங்க.
ம்.
நிறைய பேர் அதில் பாதிக்கப்பட்டெல்லாம் மருத்துவமனையில உயிரை காப்பாத்துறதே பெருசுன்ற அளவுக்கெல்லாம் நின்றாங்க.
ம்.
அதுக்கான ஒரு முன்னெடுப்புகளும் அது எல்லா இடங்களையும் அந்த மக்கள் உரிமை சார்ந்த அந்த உரிமைகளுக்காக போராடுற போராட்ட குணம் உள்ளவங்க நிறைய இருக்காங்க.
பட் சாத்தியமா சார்?
அது சாத்தியமாகும், அது சாத்தியமாகும், உறுதியா சாத்தியமாகும்.
அது சாத்தியமாகும். சார் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய நேரம் நமக்காக கொடுத்து நிறைய விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்கீங்க. மக்களுக்கு பயனுள்ள செய்தியை வந்து நீங்க ரொம்ப தெளிவா எளிய முறையில நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க சார். ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
செங்களம் என்பது உங்களுக்கான தளம். உங்களுடைய மேலான கருத்துக்களை நிச்சயமாக பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல நேர்காணலில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KV Eswari. நன்றி, வணக்கம்.